இன்றைய ஆட்சியிலே சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல, குறிப்பா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. சிறுமி முதல் பாட்டி வரை பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? இன்று இருக்கின்ற முதலமைச்சர் ஒரு திறமையற்ற முதலமைச்சர், நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர், எப்பொழுது பார்த்தாலும் வீட்டு மக்களையே சிந்தித்து சிந்தித்து நாட்டு மக்களை மறந்த முதலமைச்சர் திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஆகவே அவர் பொறுப்பேற்று ஐம்பது மாத காலம் ஆகிறது. இந்த ஐம்பது மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இந்த பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் ஏதாவது திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு அதனால் மக்கள் நன்மை பெற்றார்கள்.